ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ஒரு சூப்பர் எக்ஸ்க்ளூசிவான அப்டேட் டூ டேஸ் பேக் கிடச்சிச்சு. பட் இப்போ தான் வந்து உங்க கூட ஷேர் பண்ண முடிஞ்சிச்சு. ஒரு நியூ சீரியலுடைய ஹீரோவுடைய அப்டேட் தான். என்ன சீரியல் அண்ட் எந்த ஹீரோ எந்த சேனல் அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ ஆல்ரெடி அப்டேட் பண்ணியிருக்கேன், ஜீ தமிழில் வந்து நியூ சீரியல் மாங்க் ஸ்டுடியோஸ் ப்ரொடக்ஷனில் வர இருக்கு அப்படின்னு சொல்லி. இந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ் ஆல்ரெடி நிறைய பிளாக் பஸ்டர் சீரியல் எல்லாமே கொடுத்துருக்காங்க ஜீல. அதையுமே பர்டிகுலராக சொல்லணும்னா யாரடி நீ மோகினி, அதை தொடர்ந்து கரண்டா சந்தியா ராகம் அண்ட் நினைத்தாலே இனிக்கும் சீரியல்ஸ் வந்து அவங்க தான் ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதே சேம் ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வந்து ஒன் மோர் நியூ சீரியலை ப்ரொடியூஸ் பண்ண இருக்காங்கன்னு சொல்லியிருந்தேன். அண்ட் இந்த சீரியல் வந்து நினைத்தாலே இனிக்கும் சீரியலை ரீப்ளேஸ் பண்ணி வர இருக்கு. பட் அதே டைம் ஸ்லாட் இல்லை, இன்னொரு பிரைம் டைம் ஸ்லாட்ல வரும், ஏதாவது டைம் சேஞ்சஸ் ஆகி அப்படின்ற விஷயம் மட்டும் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த சீரியலோடைய ஹீரோ அப்டேட் கன்ஃபார்ம்டாக கிடைச்சிருச்சு. ஹீரோயினுமே வந்து நான் என்கொயரி பண்ணிட்டேன். ஸோ அவங்களுமே ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. பட் இந்த சீரியலில் ஆக்ட்ரஸ் மான்யா வந்து ஹீரோயின் கிடையாது அப்படின்ற விஷயத்த அவங்களே நமக்கு வந்து அப்டேட் பண்ணிட்டாங்க. ஸோ ஹீரோயின் அப்டேட் வந்து நான் நாளைக்கு வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஹீரோ யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி மாங் ஸ்டுடியோஸில் கரண்ட்டாக ஒர்க் பண்ணிட்டு இருக்க ஆக்டர் ஆனந்த் செல்வன் தான். One more one more time அதே ப்ரொடக்ஷனில் இணைஞ்சு ஹீரோவாக பண்ண இருக்காங்க. அவங்க ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் செம்ம ஹாப்பியான அப்டேட் தான். Because அவங்க கண்டினியூஸாக இத்தனை வருஷமா இதே ப்ரொடக்ஷனில் ஒரு லாங் ரன்னிங் ஒரு சூப்பர் ஹிட் சீரியலில் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ அந்த சீரியல் முடிஞ்ச கையோட அதே ப்ரொடக்ஷன்ல ஒன்ஸ் அகைன் இணைஞ்சு ஆக்ட் பண்றாங்க அப்படின்னு சொல்லும்போது அது ஒரு பெரிய ஒரு ஒரு விஷயம் தான். அண்ட் இந்த சீரியல் ஒரு பாப்புலரான சீரியலோடைய ரீமேக் அப்படின்னு கேள்விப்பட்டேன். ஈவன் ஹீரோடைய ரோல் என்ன அப்படின்றதுமே ஆல்ரெடி எனக்கு தெரிஞ்சிச்சு சில சோர்சஸ் மூலமா. அதையுமே வந்து நான் சூன் அடுத்தடுத்த வீடியோஸ்லாம் ரிவீல் பண்றேன். அண்ட் ப்ரொமோ ஷூட் வந்து நேத்திக்கும் இன்னைக்கும் நடந்துட்டு இருக்கு. நேத்தே ஒரு அப்டேட் கொடுத்திருந்தேன், நினைத்தாலே இனிக்கும் சீரியல் மே மந்த்ல எண்ட் ஆகிறதுக்கு ஹைலி சான்சஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த சீரியல் எண்டான கையோட ஆனந்த் செல்வன் அவர்கள் ஹீரோவா பண்ற one more new serial same ப்ரொடக்ஷன்ல வர இருக்கு. உங்களுக்கு நம்ம சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஹீரோயின் யாரு அப்படின்னு கெஸ் பண்ணுங்க. நாளைக்கு வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்றேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.